தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ரிமல் புயல் 6 மணி நேரத்தில் அதிதீவிர புயலாக மாற வாய்ப்பு. வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கத்தையொட்டிய கடற்கரை பகுதியில் இன்று நள்ளிரவு கரையை கடக்கக்கூடும் என கணிப்பு.
சென்னை எண்ணூர், கடலூர், நாகப்பட்டினம் உட்பட 9 துறைமுகங்களில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். மத்திய வங்க கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல். மக்களவை தேர்தலில் தென்னிந்தியாவை மட்டும் தனி இலக்காக கருதவில்லை என பிரதமர் மோடி கருத்து. ஊழல்வாதிகளிடம் இருக்கும் பணத்தை உரியவர்களிடம் ஒப்படைப்பேன் என்று நியூஸ் 18 தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டி.
मेरा फोकस पूरा हिंदुस्तान है, मैं टुकड़ों में नहीं सोचता और चुनाव के लिए मैं काम नहीं करता हूं। करप्शन के प्रति जीरो टॉलरेंस, तो वो मेरा रहेगा ही। मैं ये पैसे उसको वापस लौटाऊंगा।
ஆறாம் கட்ட மக்களவைத் தேர்தலில் 61.75% வாக்குகள் பதிவு. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் உள்ள 8 தொகுதிகளில் 80.06 விழுக்காடு வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே வீட்டிற்குள் புகுந்த சிறுத்தை சிக்கியது. 9 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மயக்க ஊசி செலுத்தி சிறுத்தையை பிடித்த வனத்துறை.
பேருந்தில் டிக்கெட் எடுப்பது தொடர்பாக வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காவலரும் நடத்துனரும் ஆறத் தழுவி டீ குடித்து சமாதானம். விதிகளை மீறியதாக அரசு பேருந்துகளுக்கு விதிக்கப்பட்ட அபராதம் வாபஸ் என போக்குவரத்து காவல்துறை தகவல்.
அபுதாபியில் புதிதாக கட்டப்பட்ட இந்து கோயிலில் நடிகர் ரஜினிகாந்த் வழிபாடு. புகைப்படங்கள், வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியீடு.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 மாவட்டங்களிலும் நிகழ்ந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த ஒரு மணி நேரத்தில் பார்க்க இருக்கிறோம்.
சென்னை தொடங்கி குமரி வரை நடந்த முக்கிய செய்திகளை வழங்குகிறது இந்த எட்டு திக்கும் என்பது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக உருவானதை தொடர்ந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 9 இடங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மேற்கு வங்கம் வங்கதேச கடற்கரை பகுதியில் புயல் இன்று கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காற்று மணிக்கு 135 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னை எண்ணூர், காட்டுப்பள்ளி, நாகை, கடலூர், பாம்பன், தூத்துக்குடியில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. அதேபோல புதுச்சேரி, காரைக்காலிலும் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே வீட்டில் பதுங்கிய சிறுத்தை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்டது. ஸ்ரீமதுரை சேமுண்டி பகுதியைச் சேர்ந்த தோட்ட தொழிலாளி உபகரணங்களை வைக்க அவரது வீட்டுக்கு சென்றுள்ளார். அப்போது பயங்கர உருமல் சத்தம் கேட்டதால் ஜன்னல் வழியே எட்டி பார்த்தார். அப்போது சிறுத்தை இருப்பதை பார்த்து வனத்துறைக்கு தகவல் கொடுத்தார். அவர்கள் வந்து 9 மணி நேரம் போராடி மயக்க ஊசி செலுத்தி சிறுத்தையை பிடித்தனர்.
நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் பேருந்தில் டிக்கெட் எடுப்பது தொடர்பாக வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காவலரும் நடத்துனரும் ஆறத்தழுவி டீ குடித்து பரஸ்பரம் வருத்தம் தெரிவித்து சமரசமாகினர். நாங்குநேரியிலிருந்து தூத்துக்குடி சென்ற அரசு பேருந்தில் காவலர் ஆறுமுக பாண்டி டிக்கெட் எடுக்க மறுப்பதாக அப்பேருந்தின் நடத்துனர் வீடியோ வெளியிட்டார். இந்த வீடியோ வைரலாகி மாநிலம் முழுவதும் போக்குவரத்து ஊழியர்கள் மற்றும் காவல்துறையினரிடையே மோதல் போக்கை உருவாக்கியது. இந்நிலையில் காவலர் ஆறுமுகப்பாண்டி மற்றும் பேருந்து நடத்துனர் இருவரும் நேரில் சந்தித்து சமரசமாகினர். ஒன்றாக டீ குடித்து ஆற தழுவி பரஸ்பரம் வருத்தம் தெரிவித்துக் கொண்டனர்.
ரெண்டு துறையும் நண்பர்களா பணியாற்றும்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. சரி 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 சரி, ஓகே ஓகே. சரி சரி, சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
ரெண்டு துறையும் நண்பர்களா பணியாற்றும்.
கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்வதால் 7வது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது.
மேகமலை வனப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் சுற்றுலா பயணிகள் குளிக்க மூன்றாவது நாளாக தடை தொடர்கிறது.
പിന്നെ குற்றால அருவியில உப்பரத்துல இருந்தா ഇതിലൂടെ.
இதேபோன்று நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் உள்ள ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சியில் மீண்டும் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த 3 நாட்களுக்கு முன்பு பெய்த மழையால் அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்தது. இதனால் அங்கு குளிக்க தடை விதிக்கப்பட்டது. தற்போது வெள்ளப்பெருக்கு குறைந்துள்ளதால் ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி, நம்மருவி, மாசிலா அருவி ஆகியவற்றில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
தென்காசி மாவட்டம் குற்றாலம் ஐந்தருவி புலியருவியில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை விலக்கிக் கொள்ளப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழையால் குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து அதிகரித்தது. இதையடுத்து வெள்ளிக்கிழமையன்று சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் சனிக்கிழமை காலை புலியருவி ஐந்தருவியில் நீர்வரத்து குறைந்தது. இதையடுத்து தடை நீக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் ஆடி பாடி குளித்தனர்.
8 நாள் கழித்து இப்போ தான் வந்து இங்கே திறந்துருக்காங்க. நாங்கள் இங்கே நிறையா அருவிக்கு போயிருந்தோம். இங்கே வந்து இப்போ திறந்தாங்க. இந்த நைட் டைமில் குளிக்க நல்லா ஜாலியாக இருக்குது.
இங்கே வந்து ரொம்ப நைட்டில் வந்து இருக்கிறது நல்லா சில்லுன்னு ஜாலியாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அது இன்னும் ஜாலியாக இருக்குது.